இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, அக்டோபர் மாதம் 26ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித முதலாம் ஆல்பிரட் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த முதலாம் ஆல்பிரட்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித முதலாம் ஆல்பிரட் ஆங்கிலோ சாக்சன் அரசின் வேசெக்ஸ் பகுதியை கிபி 871ஆம் ஆண்டு முதல் கிபி 899ஆம் ஆண்டு வரை ஆண்ட அரசராவார். இவரது அண்ணன் எதல்ரெட் இறந்த பின் அரியணை ஏறிய ஆல்பிரட் மிக திறமையான ஆட்சியாளராவார். ஆட்சி பொறுப்பை ஏற்ற பின் வில்டன் என்ற இடத்தில் நடந்த போரில் டேனியர்களிடமிருந்து வேசெக்ஸ் நாட்டை காத்த பெருமைக்குரியவர். ஆங்கிலோ சாக்சானிய அரசர்களுள் முதன் முதலில் பேரரசர் என அழைக்கப்பட்ட பெருமைக்குரியவர் இவரே ஆவார். தனது நாட்டில் கல்வி, அமைதி, ஒழுக்கம், சட்டம், இராணுவம் ஆகியவற்றை நிலைபெற அரும்பணியாற்றினார். டேனிஸ் படையினரால் மீண்டும் அச்சுறுத்தல்கள் ஏற்படாதிருக்குமாறு தமது இராஜ்யத்தின் பாதுகாப்பை கட்டியெழுப்பினார். அடிக்கடி கடலோர பகுதிகளில் தொல்லைகள் தந்த டேனிஸ் படையினரை ஒடுக்குவதற்காக கடற்படையையும் நிறுவினார். தமது இராணுவத்தை மறுசீரமைத்த இவர் தெற்கு இங்கிலாந்து முழுவதும் நன்கு பாதுகாத்தார். கல்வியின் முக்கியத்துவத்தில் வலுவான நம்பிக்கை கொண்டிருந்த பேரரசர் ஆல்பிரட் தமது 30 வயதில் லத்தீன் மொழியை கற்றார். இவர் சிறந்த கல்வியாளராகவும் சிறந்த நிர்வாகியாகவும் கருணையுள்ளம் கொண்டவராகவும் விளங்கினார். தமது அரசியலின் சட்ட அமைப்பு, இராணுவ அமைப்பு மற்றும் அவரது மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த பெரிதும் பாடுபட்டார். இவர் கல்வி என்பது சமுதாய வளர்ச்சிக்கு மிக முக்கியம் என்பதை நம்பினார். இவர் பள்ளிகளை நிறுவி திருவிவிலியம் மற்றும் கிறிஸ்தவ நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். இதன் மூலம் அநேக மக்கள் கடவுளின் வார்த்தையை அறிந்தனர். இவர் தனது ஆட்சியில் சட்டம், நீதி மற்றும் சமநீதியை கடைபிடித்தார். ஏழைகளுக்கும் துன்புறும் மக்களுக்கும் இரக்கம் காட்டினார். கடவுளை ஆழமாக நேசித்த இவரின் வாழ்க்கை கிறிஸ்தவ நம்பிக்கையின் அடிப்படையில் இருந்தது. இவரது தீர்மானங்கள் கடவுளின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் எடுக்கப்பட்டன. அப்படிப்பட்ட இவர் கிபி 899ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் மரித்தார். புனித ஆல்பிரட் ஆட்சியாளர் மட்டுமல்ல, ஆன்மீக தலைவர் மற்றும் மக்களின் நலனில் தன்னை அர்ப்பணிக்கப்பட்ட ஒருவராக இருந்தார். இவரது வாழ்க்கை நற்செயலும் நம்பிக்கையும் அறிவும் நிறைந்த எடுத்துக்காட்டாகும். இவ்வாறு மக்களின் நலனில் தன்னை அர்ப்பணித்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் நமது வாழ்வில் நாம் எடுக்கும் தீர்மானங்கள் கடவுளின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் எடுக்க இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.